ஐயா வணக்கம் ஐயா. நான் குன்னத்தூர்லேருந்து வரேன். எனக்கு ரொம்ப நாளாக இந்த திருமண தடைன்னு இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள்.
திருமணத்தடை பாலகுருசாமி துணை. kalyanam அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தடையாகுது, தடையாகி நிற்கிது, ஆகாமியும் நிற்கிது, ரொம்ப லேட்டாகி நடக்குது. ஒவ்வொருத்தருக்கும் சீக்கிரமே நடந்துடுது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஜாதகத்தில் வந்து ஏழாம் இடம்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் கலஸ்தரம், மனைவி. அடுத்து ஏழாம் இடம் வந்து நட்பு, நெருங்கின நட்பும் ஏழாம் இடம்தான், மனைவியின் ஸ்தானமும் ஏழாம் இடம்தான். இந்த ஏழாம் இடத்து அதிபதி பகை பெற்றிருந்தாலும், அந்த ஏழாம் இடத்து அதிபதி நீசம் பெற்றிருந்தாலும், அந்த ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிருந்தாலும், இல்லை அது வந்து கிரக பலம் இல்லைன்னு வச்சுக்கலாம். அதோடு வந்து கலஸ்தத்துக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் கெட்டிருந்தாலும் அவங்களுக்கு வந்து சீக்கிரம் கல்யாணம் நடக்கிறது இல்லை. அதாவது அது போக வந்து இந்த முடக்கு, ஏழாம் இடமே முடக்குக்கு முடக்கு அமைப்பாக இருந்தால், முடக்கு கிரகம் அங்கே இருந்தால் அது வந்து அவங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் நடக்கிறது இல்லை. இவங்க வந்து இறை வழிபாடு, மன நம்பிக்கை முக்கியம். எனக்கு சீக்கிரம் நடக்கும். எந்த கோயிலில் போய் அவங்க முதல்ல குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். குலதெய்வம் கோயிலில் போய் வணங்கி என்னுடைய தோஷ சாபமெல்லாம் நீக்கி கொடுன்னு வேண்டிட்டு அவங்க மனசில் என்ன நினைக்கணும்னா, எனக்கு தோஷமெல்லாம் நீங்கிருச்சு, சீக்கிரம் கல்யாணம் நடக்கும், சீக்கிரமாக எல்லாமே சுபகாரியம் நடக்கும் அப்படின்னு நினைக்கணும். மனசில் அடிக்கடி அடிக்கடி அந்த எண்ணங்கள் உள்ளுவதெல்லாம் உயர்வுன்னு சொல்லி வள்ளுவர் சொல்லியிருக்கார். மனசில் நினைக்கணும். அது போக இந்த ஏழாம் இடம் வந்து முடக்கு இருக்கவங்களுக்கு நான் ஒரு கோயில் சொல்லிட்டு இருக்கிறேன். அதாவது திருப்பரங்குன்றம், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய murugan கோயில். ஏன்னா அங்கே வந்து murugan வந்து திருமண கோலத்தில் இருக்கார், சௌபாகியத்தோட தம்பதிகளோடு இருக்கார். அங்கே போயிட்டு வர்றவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு போய் மனசார வேண்டிட்டு வர்றவங்களுக்கு kalyanam கூடி சீக்கிரம் சித்தியாகுது. போக என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் குங்குமம் மந்திரிச்சு தர்றேன், மஞ்சள் மந்திரிச்சு தர்றேன், எந்திரமும் தாயத்து எல்லாமே இருக்குது இறைவன் செயலில். சில பேர்த்துக்கு இந்த அந்த முடக்கு தோஷம் எல்லாமே நிவர்த்தியும் ஆகுது. இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு காரியம் நடக்கும்.